அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தினேஷ்ங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கனெக்ட்லேருந்து. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி சர்ச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து அட்வான்ஸ் சர்ச்சில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ நம்ம வந்து ரெசிடென்சியல் சைட் யார் யார் போட்டிருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். எங்கே பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு தாலுக்காலையும் எந்தெந்த வில்லேஜில் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்காங்க நம்ம ஏஜென்ட்ஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு கோயம்புத்தூர்னு செலக்ட் பண்ணுறோம். கோயம்புத்தூரில் அன்னூர் தாலுக்கா முதல்ல பார்க்குறோம். இப்போ வில்லேஜ் வேணும்னா செலக்ட் பண்ணிக்கலாம், எந்த வில்லேஜில். இப்போ அன்னூர் தாலுக்காவில் ரெசிடென்சியல் சைட்டு எந்தெந்த லேஅவுட்டில் யார் யார் போட்டிருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ கீரணத்தமில் எம்ஜிஆர் நகரில் ஒரு 2 சென்ட் போட்டிருக்காங்க, ஆக்டிவாக இருக்குது. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்சியல் சைட்டு கோயம்புத்தூரில் கீரணத்தம் எம்ஜிஆர் நகரில் இருக்குது, 3 2 சென்ட்டு. இது ஒரு 2 சென்ட்டு, 2 சென்ட்டு, 2 சென்ட் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அன்னூர் கீரணத்தம் நியர் காப்பிக்கடை பஸ் ஸ்டாப் 2 சென்ட் போட்டிருக்காங்க. இப்போ குன்னத்தூர் ஸ்ரீனிவாசா கார்டனில் 5 சென்ட்டு. அன்னூர் ஜீவா நகர், அன்னூரில் ஜீவா நகரில் 4 சென்ட்டு 75 லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இப்போ Sarkar Samakulam Kurumbapalayam near Aditya college பக்கத்தில் 3 சென்ட்டு. Kanjapalli Malligai rose garden 5 cent, 5.22 cents, 5.25 cent, 2,30,000 ரூபா ஒரு சென்ட்டோட ரேட்டு. மல்லிகை ரோஸ் கார்டன் போட்டிருக்காங்க. பச்சாபாளையமில் 23 சென்ட்டு 3,10,000. அன்னூர் மைல்கல்ல 25 சென்ட்டு 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இப்போ kallipalayam கணேஷ் நகரில் 85 லட்சம், 85, 8.5 லட்ச ரூபா சென்ட்டு, 3 சென்ட் போட்டிருக்காங்க. இப்போது Sarkar Samakulam Tiruchendur garden village Nagar, Tiruchendur garden village Nagar பக்கத்தில் 3 சென்ட்டு. சரிங்களா? இப்போ சர்க்கார் சாமகுளம் நியர் ஆதித்யா காலேஜ் 4.75 சென்ட்டு. அன்னூரில் அக்ரகார சாமகுளம் விஜிபி நகர் 5.5 சென்ட்டு. சரிங்களா? இந்த சைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் நீங்கள் masagounda chettipalayam Ganeshapuram main road 4.25 cent. இது யார் ஏஜென்ட் போட்டிருக்காங்கன்னா நீங்கள் உள்ளே போயிட்டு அவரோட நம்பரை பார்த்துக்கலாம். சரிங்களா?
அவருக்கு கூப்பிட்டு ராஜமுனியப்பன் போட்டிருக்காரு. நீங்கள் அவருக்கு கூப்பிட்டு நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி அந்த சைட்டு எந்த சைட்டு, எத்தனை நம்பர் சைட்டு, டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நீங்கள் பேசிக்கலாம். அதே மாதிரி சஞ்சித் நகர் அன்னூரில் 5.25 சென்ட்டு, அன்னூர் சஞ்சித் நகரில் 2 சென்ட்டு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் தான் செலக்ட் பண்ணணும், தமிழில் தான் பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வந்து தமிழ் செலக்ட் பண்ணிக்கலாம் லாங்குவேஜ். இப்போ நீங்கள் தமிழ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓவரால் ஆப் வந்து தமிழில் மாறிடும். இங்கே சொத்து தேடல் போட்டுட்டு இங்கே வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடு, அப்புறம் மாவட்டம் வந்து கோயம்புத்தூர், வகைப்பாடு வந்து குடியிருப்பு தளம் அப்படின்னு போட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே உங்களுக்கு காட்டும். சரிங்களா? இது யார் பதிவு பண்ணியிருக்கா? ரியல் எஸ்டேட் முகவர், ரியல் எஸ்டேட் முகவர் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்துடும். இது மேம்பட்ட தேடல் போயிட்டிங்கன்னா நீங்கள் வில்லேஜ் வைஸு இது வைஸ் தேடிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சைட்டு தேடுறீங்க, தமிழ்நாடு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூர் வடக்கு தாலுக்கா, வடக்கு தாலுக்காவில் கமர்ஷியல் சைட் ஏதாவது இருக்குதான்னு நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். கோயம்புத்தூர் வடக்கு தாலுக்காவில் வர்த்தக தளம் காலாப்பட்டியில் திருநகர் சாலை, கோவை திருநகர் சாலை தங்கம்ன்றது அப்படிங்கிறது ஒரு 16 சென்ட்டு கமர்ஷியல் சைட் போட்டிருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நிலம் ஒரு ஏக்கருக்கு மேலே யாராவது நிலம் போட்டிருக்காங்கன்னாலும் நிலம் பார்த்துக்கலாம், யாரும் போடல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குடியிருப்பு தளம் தேடுறீங்களா, தேடிக்கலாம். குடியிருப்பு தளம்னா பிளாட்டு விளாங்குறிச்சியில் இந்து மாநகரில் 23 சென்ட்டு, இந்து மாநகர் 11.5 சென்ட்டு, சங்கனூர் சாய்பாபா காலனி மஞ்சேஸ்வரி நகர் வடக்கு 3 சென்ட்டு, கவுண்டம்பாளையம் நல்லாம்பாளையம் 5 சென்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் எந்த ஏஜென்ட் போட்டிருக்காங்களோ அவங்களோட நம்பரை பார்த்து கொள்ளலாம். பார்த்து கொண்டு நீங்கள் உங்கள் பிஸ்னஸை நேரடியாக பேசி முடிச்சுக்கலாம். பிளாட் நம்பர் போட்டிருக்க மாட்டாங்க, திசை மட்டும்தான் போட்டிருப்பாங்க. வடகிழக்கு திசை 11 சென்ட்டு, 3.5 சென்ட்டு, ஒரு சென்ட்டோட விலை வந்து 11 லட்சம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் நேரடியாக அந்த முகவர் நம்பரை பார்த்து நீங்கள் நேரடியாக கூப்பிட்டுக்கலாம். அருண் ஜோசப் போட்டிருக்கா அப்படி. இந்த மாதிரி எல்லா ஏஜென்ட்டும் அவங்கவுங்க ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிங்கன்னா அவங்கவுங்க யார் எந்த ஏரியாவில் தேடுறாங்களோ அவங்க ஈஸியாக தேடிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஆப் போட்டிருக்கோம். ரொம்ப நன்றி.